அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அண்ட் வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம சந்திக்கிறோம் 100 நாள் 100 கேள்விகள். இன்றைக்கு பார்க்க போறோம் தம்பி 2019 22வது MCQ. Right தம்பி, y சமன் 2x plus 3, y சமன் 3x plus 2 எனும் ஒரு கோடுகளின் வெட்டுப்புள்ளி ஊடாக, அண்டர்லைன் வெட்டுப்புள்ளியின் ஊடாக அந்த ரெண்டு கோடும் விளங்குது. அந்த இரண்டு கோடும் என்ன செய்யுது? அந்த வெட்டுப்புள்ளியின் ஊடாக செல்லும் கோடானது y சமன் x minus 4 எனும் கோட்டிற்கு செங்குத்தாக உள்ளது எனின் இக்கோட்டினது வெட்டுத்துண்டு யாது? சிம்பிளா சொன்னா தம்பி, இந்த y சமன் 2x plus 3, அதே நேரம் y சமன் 3x plus 2 இரண்டு கோடுகள் இருக்கு. அந்த ரெண்டு கோட்டையும் என்ன வெட்டுது? யாரு? அந்த கோட்டை வெட்டி கொண்டு ஒரு கோடு போகுது. போற கோடு தம்பி y சமன் x minus 4 என்ற கோட்டுக்கு செங்குத்தாக இருக்கு. ரைட் தம்பி, ஸ்டெப் பை ஸ்டெப் வாங்க, ஒரேடியா அவசரப்பட்ட ஆன்சருக்கு போகலாம். முதலாவது விஷயம் ஃபர்ஸ்ட் நாம விளங்கிக் கொள்ளணும், இரண்டு கோடுகள் சமாந்தரமாக அமையணும்னா என்ன கன்செப்ட்? சமாந்தரம்னா என்ன கன்செப்ட்? படித்திறன்கள் சமனாக இருக்கும். M1 சமன் M2னா கோடு என்ன? சமாந்தரம். ரெண்டு கோடுகளும் ஒன்றிட படித்திறன் அடுத்த படித்திறனுக்கு சமன்டா கோடுகள் சமாந்தரம். எனின் கோடுகள் எப்படி ஒன்றுக்கொன்று சமாந்தரமாக இருக்கு. இரண்டாவது தம்பி, M1ஐயும் அதே நேரம் M2ஐயும் பெருக்கிற நேரம் -1 எனின் கோடு ரெண்டும் எப்படி ஒன்று கொண்டு செங்குத்து. சரியா? அடுத்தது மூன்றாவது, இரண்டு கோடுகள் ஒன்றை ஒன்று வெற்றன்னு சொல்லி சொன்னா, இது ஒரு கோடு, இது அடுத்த கோடு, இரண்டு கோடும் ஒன்றை ஒன்று வெற்றண்டா அந்த இடத்துல தம்பி எங்களை சிம்பிளாக சொல்லிடும், வெற்ற புள்ளியில தம்பி வைட ஆள்கூறு எக்ஸ் ஆள்கூறு அது ரெண்டு கோட்டுக்குமே சமன். வெற்ற இடத்தை எடுத்தா இங்க ஆள்கூறு சொன்னா விளங்குது. இதே y அச்சு இது x அச்சு தானே தம்பி. இங்க வெற்ற இடத்துல ஆள்கூறு நான் சொல்றேன், இங்க சொல்றேன் தம்பி 3, இங்க சொல்றேன் 4ன்னு சொல்லு. அப்ப 4, 3ன்றது முதலாவது கோட்டுக்கும் 4, 3 தான், இரண்டாவது கோட்டுக்கும் 4, 3. ஃபர்ஸ்ட் இதை நாட் பண்ணிக்கணும். முதலாவது தம்பி இதை நாட் பண்ணிக்கணும். ஏன்னா இது தெரியாம கஷ்டப்படுறவங்க எத்தனையோ பேர். சரி, நீங்க நாட் பண்ணிட்டீங்க தானே? வீடியோ நிப்பாட்டு நாட் பண்ணுங்க.
இப்ப நம்ம கேள்வி உள்ள பார்க்கிறோம். என்ன சொல்ற? Y சமன் 2x plus 3. ஒன்று சொல்றாரு y சமன் 2x plus 3. இது நம்பர் 1 சொல்றேன். இரண்டாவது கோடு என்ன சொல்றாரு? Y சமன் 3x plus 2. Y சமன் 3x plus 2. Okay. அடுத்த கோடு, மூன்றாவது கோடு. இந்த கோடு தம்பி mx plus or minus c, எங்க plus or minus m. இது எனக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும் இந்த மூன்றாவது கோட்டை பத்தி. நான்காவது கோடு என்ன செய்யற தம்பி? Y சமன் x minus 4. இங்க 4 கோடு 2 விளங்குறதுக்கே பெரிய டைம் ஒன்று இருக்கு. Y சமன் என்ன சொல்றாரு? X minus 4. இப்ப ஸ்டெப் பை ஸ்டெப் ஒழுங்கா வாசிங்க, அவசரப்படாம. இந்த முதலாவது கோட்டுக்கும் இரண்டாவது கோட்டுக்கும் இது இரண்டும் சந்திக்கிற இடத்துல மூன்றாவது கோடும் சந்திக்குமாம். விளங்குறா? இந்த முதலாவது கோடு இரண்டாவது கோடு இரண்டும் சந்திக்கிற இடத்துலதான் இந்த ப்ளூ கலர்ல மூன்றாவது கோடும் சந்திக்குமாம். எனவே நாங்க என்ன செய்யணும்? இது ரெண்டும் சந்திக்கிற புள்ளியை காணணும். எப்படி தம்பி சந்திக்கிற புள்ளி காணலும்? சந்திக்கிற புள்ளி காணலும் பாருங்க போர்ட சொல்லித்தான். இரண்டு கோடுகளும் தம்பி கேள்வி சரியான டைம் எடுக்கும். ஏன்னா அவசரமா ஓடலாம், நீங்க விளங்கி கொண்டதுக்கு பிறகுதான் அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். எனக்கு இதை நீங்க தம்பி வடிவத்தை மாத்துங்க எப்படின்னு சொல்லி சொன்னா y minus 2x சமன் 3. இந்த மூன்றை எழுவாய் மாற்றம் செஞ்சு விளங்கிடுமா? இதை தம்பி நீங்க வடிவத்தை சேஞ்ச் பண்ணுங்க. Y minus 3x சமன் 2. எனவே முதலாம் சமன்பாடு இரண்டாம் சமன்பாடு இந்த ரெண்டு சமன்பாடையும் எடுத்து, இந்த முதலாம் சமன்பாடு இரண்டாம் சமன்பாடு ரெண்டு சமன்பாடுகளையும் எடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க? இரண்டையும் கூற்றா கழிக்கிறா. கிரேட் 10 கிரேட் 9 ஆயுது நான் நினைக்கிறேன் 10ன்னு சொல்லி. ரைட் தம்பி, y y 3x 2x. நான் செய்ய போறது தம்பி இது என்ன செய்யணும்? ஒரே குறியீடுகள் வந்தா இல்லாமலாக்க போறோம். எனவே 1 மைனஸ் 2. முதலாம் சமன்பாட்டிலிருந்து இரண்டாம் சமன்பாட்டை கழிக்கிறேன். கழித்தால் அவுட்புட் y y 0 y.
தம்பி -2x -3x -2x -3x. இதுல இருந்து இது என்ன செய்யணும்? கழிக்கணும். எனவே -2x minus into minus plus 3x. எனவே பிளஸ் ஒரு எக்ஸ். ஸோ பிளஸ் ஒரு எக்ஸ் சமன் 3ல இருந்து 2 போனா 1. இதை அழிக்கிறேன். இல்லாட்டி ஒரே டிவிஷன் எப்போ ராண்டு வைங்க திருப்பி. எனவே இதுலேருந்து எனக்கு சொல்லிடும் எக்ஸ் சமன் என்ன? 1. எக்ஸ் சமன் 1. தம்பி எக்ஸ் சமன் 1னா y சமன் என்ன? எக்ஸ் சமன் ஒன்றினை யாரில் பிரதியிடுவோம்? எது சரி ஒரு சமன்பாடு விரும்பினது சமன்பாடு எங்க? நான் இதுல பிரதியிட்டேன். Y சமன் 2x plus 3 பிரதியிடு. ஏன் சமன்பாட்டுக்கு போகாம இதுல பிரதியிட்டுன்றது யோசிக்கிறார்களுக்கு விளங்கும். ஏன்னா y கண்டுபிடிக்கணும். y already எழுவாய் மாற்றம் செஞ்சுதானே தம்பிக்குது. எனவே y சமன் 2, xக்கு பதிலா 1 பிளஸ் 3. எனவே y சமன் 5. சோ x சமன் 1, y சமன் 5. எங்க இரண்டும் சந்திக்கிற இடத்துல. எனவே எனக்கு சொல்லேலும் தம்பி, சந்திக்கும் புள்ளிய கருதினா y எத்தனை? 5. விளங்குறா? X எத்தனை? 1. Idea clear? எனவே இதுல இருந்து தம்பி அடுத்த ஸ்டெப்பை நாங்க எடுத்து வச்சிரோம். எப்படி? 5 சமன் பிளஸ் ஓ மைனஸ் எம், அது எனக்கு தெரியா, எக்ஸுக்கு பதிலா 1 பிளஸ் ஓ மைனஸ் சி. இது யாரு y, இது யாரு எக்ஸ். எக்ஸுக்கும் ஒய்க்கும் பெருமானம் போட்டு. ஐடியா கிளியரா? இப்ப நான் சொல்லி தந்ததை யோசிங்க. என்ன சொல்லி தந்தேன்? இரண்டு நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக இடைவெற்றண்டா அவற்றின் படித்திறன்களின் பெருக்கம் எத்தனையா இருக்கணும்? -1 இருக்கணும். ரைட். எனவே அடுத்த ஸ்டெப்புக்கு போய் பாருங்களேன். 3, 4 செங்குத்து அணி. ரைட். நான் இவரை சொல்றேன் தம்பி M1. எங்கன தம்பி படித்திறன் என்ன? சும்மா எக்ஸ் எழுதியிருந்தா 1. நான் இவரை சொல்றேன் M2ன்னு சொல்லி. எனவே M1 into M2 சமன் -1 வரும். எனவே M1 எனக்கு பெருமானம் தெரியா, M2 பெருமானம் தெரியும் 1.
இது சமன் என்ன? -1. எனவே M1 சமன் எழுவாய் மாற்றம் செஞ்சு சொல்லுங்கள். இதுல இங்க நான் போறேன். M1 சமன் தம்பி பெருக்கப்பட்டது பிரிக்கப்பட்டா -1 கீழ் 1, சோ -1. ஐடியா விளங்குது. எனவே இப்ப எனக்கு சொல்லேலும் நான் கண்டுபிடிச்சிட்டேன் யாரு இவர் -1 சொல்லி சொல்றேன் இந்த எம் என்றது. இப்ப நான் சமன்பாட்டை எழுதுறேன் பாருங்க தம்பி. yக்கு பதிலா யாரு? 5. ஏன்னா சந்திக்கும் புள்ளியை வச்சே கொண்டு போவோம் லேசிங்க. எம்ன்றது என்ன? -1. இப்பதான் கண்டுபிடிச்சோம். எக்ஸ்ன்றது என்ன? 1. சி எங்களுக்கு தெரியும், பிளஸ் ஓ மைனஸ் சி. இவரை எடுத்தா யார் யாரை நான் கொஞ்சம் எழுதி விட்டுறேன். ரைட், இதை சமன் போடாம நான் இப்படி செய்வேன். இவர் யாரு? Y. இவர் யாரு? எம். இது யாரு? எக்ஸ். இது யாரு? சி. Y தெரியும், எம் தெரியும், எக்ஸ் தெரியும், சி. எனவே தம்பி 5 சமன் -1 தர பிளஸ் 1 -1 பிளஸ் ஓ மைனஸ் சி. இது இங்கல வந்தா தம்பி, இது இங்கல வந்தால் -1, இங்கல வந்தால் பிளஸ் 1. எனவே 5 பிளஸ் 1 6 சமன் சி. எனவே சி சமன் என்ன? 6. எத்தனாவது ஆன்சர்? ஐந்தாவது ஆன்சர். ஐடியா கிளியரா விளங்குது தம்பி? நான் உங்கள்கிட்ட திரும்ப கேட்டுக்கொள்றது, வீடியோவை இன்னொருக்கா ஃபர்ஸ்ட் இருந்து பாருங்க. இப்படி ஒருக்க பார்த்து போதா நீங்க திரும்ப பாருங்க. அது பிறகு நீங்களா கேள்வியை செய்யுங்க, பார்த்து பார்த்து எழுதுவாங்க. சரியா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கேள்வி எவ்வளவு பிரயோசனமா இருந்தன்றதை சொல்லிவிடுங்க. திரும்ப நான் சொல்றேன் தம்பி, விளங்கப்படுத்த ஹாஃப் அன் அவர் எடுத்தால் கேள்வி செய்யற நேரம் என்ன செய்யணும்? எனக்கு சிம்பிளா சொல்லிட்டு போகலும். பிள்ளையர் பாருங்க, ஆன்சர் வந்து ஐந்தாவது ஆன்சர் பிள்ளை, 6ன்றது ஆன்சர் சி. அது எப்படி கண்டா என்ன டேலண்ட் பாஸ் பேப்பர் பின்பக்கம் பார்த்து ஆன்சரை பார்த்து சொல்லக்கூடிய சாதி எல்லாம் நான், அந்த பிறப்பெல்லாம் நான் தம்பி ஒரு கேள்வியை விளங்கப்படுத்தினா அதுக்குரிய தியரியும் சேர்த்து தான் விளங்கப்படுத்தும். ஏன் இதுல சிலர் இருப்பீங்க தம்பி, அரைகுறையா படிச்சுட்டு இந்த கேள்வியை தான் ஃபர்ஸ்ட் டைம் உங்களோட அனுபவமா இருக்கு. அப்ப அவங்களுக்கு என்ன, நீங்க தியரியும் படிச்சாச்சு கேள்வியும் படிச்சாச்சு, விளங்குறா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், சோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரயோசனமா இருந்தன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம் இன்னும் ஒரு கேள்வியில. அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். Thank you students.
உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.
SCIENCE FOR TECHNOLOGY கடின பாடம் என்ற எண்ணக்கருவை தகர்த்தெறிந்த SFT-யின் தனித்துவமான நாமம் முகமது ராசித். SFT பாடத்தில் 25 அலகுகளுடன் ரிவிஷன் மற்றும் ஃபுல் பேப்பர் என்பவற்றை தனியொரு ஆசிரியரிடம் தெளிவாக கற்றுக்கொள்ள நீங்களும் இன்றே இணைந்து கொள்ளுங்கள். MIT Colombo, City College Mawanella, TTI Malwana, Al Azhar project Thihariya, DTP Aluthgama மற்றும் ஆன்லைன் ஊடாக இணைந்து கொள்ள ஆன்லைன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி. உங்களது பெயர், பாடசாலை மற்றும் கல்வியாண்டு என்பவற்றை 071 303 777 2 என்ற இலக்கத்திற்கு WhatsApp செய்து முதல் 2 வகுப்புகளையும் இலவசமாக பெற்று மாற்றத்தை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கல்விக்காக எமது பாதை.